Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா +2 ரிசல்ட்ஸ் வந்து வெளியாக இருக்குது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அவங்களுக்கு வந்து முக்கியமான 3 அப்டேட்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன். இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Okay friends, +2 results வந்து வெளியாச்சு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நம்ம சேனல்லையும் அப்டேட் பண்ணியிருந்தோம், வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து போட்டிருந்தோம் உடனுக்குடனான அப்டேட்டு. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ +2 ரிசல்ட்ஸ் வந்து வெளியானதுனால உங்கள் மார்க் ஷீட்டு டவுன்லோட் பண்ணுறதோ இல்லை வந்து என்னோடய மார்க் வந்து கம்மியாக இருக்குது, திரும்பவும் வந்து நான் மறு கூட்டலுக்கு வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்றவங்களோ, இல்லை வந்து விடைத்தாள் நான் வந்து ஆன்சர் ஷீட்டே வந்து பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் உங்களோட மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணணும்னா அதற்கான வெப்சைட் வந்து சொல்லியிருக்காங்க. tgetngovernment.in அப்படின்ற வெப்சைட். ஓகேங்களா? உங்களுக்கு தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், நம்மளும் வந்து டவுன்லோட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற வீடியோ லிங்க்குமே நான் அப்டேட் பண்ணுவேன். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் செக்ஷனில் போயிட்டு HSC 2 அப்படின்ற இயர் செக்ஷன், அந்த செக்ஷனில் வந்து போயிட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கொடுத்து நீங்களே வந்து அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சப்போஸ் நீங்கள் ப்ரைவேட் ஸ்டூடெண்ட்ஸாக வந்து இருந்தீங்கன்னா இதே வெப்சைட்டில் போயிட்டு ப்ரொஃபஷ்னல் சர்டிஃபிகேட் அப்படின்ற செக்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு வந்து மறுகூட்டல் வந்து செய்யணும், இல்லை வந்து என்னோடய ஆன்சர் ஷீட்டோட ஜெராக்ஸ் வந்து வேணும் அப்படின்றவங்க வந்து உங்களோட ஸ்கூல்லையே வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ரைவேட் ஸ்டூடெண்ட்ஸ் தனியாக வந்து எழுதுனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த சென்டரில் வந்து எழுதுனீங்களோ அந்த சென்டரில் போயிட்டு நீங்கள் வந்து 7/5/2024 இன்னிலிருந்து 11ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களோட ஆன்சர் ஷீட்டோட ஜெராக்ஸ் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா மறுகூட்டலுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று மட்டும்தான் வந்து பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து முடிவு பண்ணிக்கின்னு அப்புறம் வந்து ட்ரை பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏதாச்சும் ஒன்று தான் வந்து பண்ண முடியும். நீங்கள் வந்து ஆன்சர் ஷீட்டோட ஜெராக்ஸ் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுகூட்டல் அல்லது மறு மதிப்பீட்டிற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி மதிப்பெண் பெட்டியங்கள் அது வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், 9ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரலும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து அந்த ஜெராக்ஸ் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு பாடத்துக்கும் வந்து 275 ரூபாய் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரீடோட்டல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து உயிரியல் அதுக்கு அந்த சப்ஜெக்ட்டுக்கு 305 ரூபாவும் மற்ற சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் 205 ரூபாவும் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எங்கே கட்டணும் அந்த ஃபீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயே வந்து கட்டிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
அப்புறம் வந்து நீங்கள் அந்த ஆன்சர் ஷீட் ஜெராக்ஸ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் apply பண்ணுறப்போ ஒரு ஒப்புகை நம்பர் வந்து அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்து கொடுப்பாங்க. அந்த நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயே கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து இந்த வெப்சைட்லேயே வந்து அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஈஸியான சிம்பிள் ப்ரொசீஜர் தான். நீங்கள் ஈஸியாகவே வந்து இதை வந்து பண்ணலாம். ஒன்று நீங்கள் வந்து அந்த சென்டரில் போய்ட்டு பண்ணலாம், இன்னொன்று வந்து ஸ்கூல்லேயே வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.